In Thiruvempavai, the first 8 verses were based on Pavai Padal. The remaining 12 verses describe the kind of prayers, the kind of pleadings the friends made by singing the glory of Lord Shiva. The girls are describing Lord Shiva as older than the oldest, however, exists in modern way. They are also describing the authenticity of Lord Shiva, who is new to the novice. The girls are pleading to Lord Shiva that they have accepted him as their Supreme Lord, and hence they will be bowing down to his devotees and also will do service only to Shiva's devotees. Further, the girls are praying to Lord Shiva to bless them with one of his devotees, ardent devotees, as their life partner, whose instructions they are willing to listen and respect. Besides, the girls are earnestly praying to Lord Shiva to make their dream come true, which will enable them to lead their life with contentment. This verse number 9 is set to Rag Natakurinji. பாவை பாடல்களின் அடிப்படையில் அமைந்த துயிலிடை பாடல்களாக முதல் 8 பதிகங்களை கேட்டோம். மீதமுள்ள 12 பாடல்கள் திருவெம்பாவையில் தோழிகள் இறைவன் சந்நிதானத்தில் இருந்து தங்களுக்கு என்ன வேண்டும் என்று வேண்டுவதை சித்தரிக்கின்றன. திருவெம்பாவை-9 தோழிமார்கள் அவர்களுக்கு எந்த விதமான கணவர் அமைய வேண்டும் என்பதை குறித்து வேண்டுகிறார்கள். கோடானு கோடி வருடங்கள் கழிந்தும் பல சிருஷ்டி மாயைகள் கழிந்தும் எப்போதும் நிலைத்திருந்து வரும் பழமையான பொருளாக போற்றப்படும் பழமையானவனே, தொடர்ந்து வரப்போகின்ற பல புதிய யுகங்களில் புதுமைக்கெல்லாம் புதுமையான இளையோனே, உம்மை தலைவராக நாங்கள் ஏற்றுக்கொண்டு உங்களுடைய அடியாருக்கு பணிபுரிவோம், தொண்டுகள் செய்வோம். அத்தகைய அடியார்களில் ஒருவரே எங்களது கணவராக வரவேண்டும். அவரது கட்டளையை எங்களது பரிசாக கருதி சிரம் தாழ்த்தி பணிபுரிய காத்திருக்கின்றோம். இந்த எங்களுடைய பிரார்த்தனையை தலைவனாகிய ஈசனாகிய நீர் ஏற்றுக்கொண்டால் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்று நாட்டக்குறிஞ்சி ராகத்தில் பாடுவதே பதிகம் 9 சாராம்சம். இறைவரை அடைய வேண்டுமென்றால் அவருடைய அடியார்கள் மூலம்தான் அதை அடைய முடியும் என்பதையும் மறைமுகமாக இந்த பாடலின் வழி தெரிவிக்கப்படுகிறது. இதைத்தான் சுந்தரமூர்த்தி நாயனாரும் திருத்தொண்டர் தொகையிலே தில்லைவாழ் அந்தணர்தம் அடியாருக்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கும் அடியேன் என்று பாடியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
முன்னே பழம் பொருட்கும் முன்னே பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேதுமை பெற்றியனே உன்னை பிரானாக பெற்றவோ ஷீரடியோ உன்னை பிரானாக பெற்றவோ ஷீரடியோ உள்நடியார்தாள் பணிவோம் ஆங்கவகே பாங்காவோம். உள்நடியார்தாள் பணிவோம் ஆங்கவகே பாங்காவோம். அன்னவரே என் கணவர் ஆவார் அவருகழ்ந்து சொல்ல பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகைய எமக்கெல்கான் நல்குதியே வகையே எமக்கெல்கான் நல்குதியே என்ன குறையுமில் லாவேலோ எம்பாவாய் என்ன குறையுமில் லாவேலோ எம்பாவாய் எம்பாவாய் என் பாவாய் எம்பாவாய்.